சே, அண்ணன்
என்ன டாஸ்மாக் கடைக்கு லைசன்ஸே கிடையாது. இன்னைக்கு கடை எதுக்கு ஓப்பனு? கடை எப்படி ஓப்பன் பண்ணிருக்கீங்க? யார் யாரு கடை எப்படி ஓப்பன் பண்ணியிருக்கீங்க? கடை எப்படி ஓப்பன் பண்ணியிருக்கிறீங்க? ஓப்பன் பண்ணக்கூடாதுல்ல இன்னைக்கு கடை ஓப்பன் பண்ணக்கூடாதுல்ல, திறக்க கூடாதுல்ல. எப்படி தெரியும்? எப்ப ஸ்டேஷனுக்கு போன் பண்ணுங்கம்மா, ஸ்டேஷனுக்கு போன் பண்ணுங்க. கடை திறக்க கூடாதுல்ல,
பத்து மணி நேரம் ஆகுது.
கடை இன்னைக்கு திறக்க கூடாதுங்க. கடை இன்னைக்கு திறக்க கூடாதுல்ல. என்னாச்சு?
பத்து மணி ஆயிடுச்சு. பத்து மணி எப்படி திறக்க முடியும்?
எங்க ஸ்டேஷன் எப்ப எஸ்பி சில்லிங் பாயிண்ட் கடையும் கிடையாது. இது கடையே கிடையாது.
இன்னைக்கு லீவ் விடு, கடை கடை லீவ் விட்டாங்களே, எப்படி வந்தீங்க?
இன்னைக்கு டாஸ்மாக் லைசன்ஸ் கிடையாது இதுக்கு, கிடையாதுல்ல.
அப்படியே வைடு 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 வாங்க.
யாரு ஓனர் கொடுங்க. யாரு? நான் உங்களை வெளியே விடுங்க. எனக்கு யார் ஓனர்? அவங்க நம்பர் கொடுங்க. ஸ்டேஷன் எஸ்பிக்கு போன் அடிங்க, எஸ்பிக்கு போன் அடிங்க. நானே எஸ்பி திண்டுக்கல்னே வச்சுருக்கேன். கடை லைசன்ஸ் கிடையாது, சில்லிங் பாயிண்டா வச்சு ஓட்டிட்டு இருக்கிறாங்க. காலையிலே எல்லாம் ஓடிட்டு இருக்கு.
தம்பி முன்னாடி வாப்பா, பின்னாடி வா, பின்னாடி. அண்ணா குமாரண்ணே, குமாரண்ணே பின்னாடி பின்னாடி அப்படியே வைடு வாங்க. குமாரண்ணே வைடு வாங்க. கொஞ்சம் அப்படி பின்னாடி வாப்பா.
ஓனர் யாரு? அடிக்க கொடுங்க. எங்க ஏரியா சார்? வணக்கம் சார்.
பூரா பாட்டில் சொருகி வந்துருச்சிட்டாங்க.
இது இது இதுக்கான காவல் நிலையம் இது யாருங்க? இதுக்கான காவல் நிலையம்
எந்த ஸ்டேஷன்?
ஸ்டேஷன் லிமிட் தாடிக்குளம் ஸ்டேஷன் நம்பர் வேணுங்க.
தாலுகா சொல்லிட்டேன், எஸ்ஐட்ட சொல்லிட்டேன். இல்லைண்ணா தாலுகா தாலுகா எஸ்ஐட்ட பேசிட்டேன், எஸ்ஐட்ட பேசிட்டேன், பாலசுப்ரமணியத்தை பேசிட்டேன். நம்ம இந்த மாதிரி சொல்லிட்டேன்.
இப்ப வரணும் இல்லைன்னா நான்
என்ன வர சொல்லிட்டீங்களா?
தொடர்ந்து திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் டாஸ்மாக் தவிர சில்லிங் பாயிண்ட்டுங்கிற பேரில் எல்லா இடத்துலையும் சாராயம் விற்றுட்டு இருக்கிறாங்க. உள்ளேயே பாரி எல்லாமே வச்சிட்ருக்கிறாங்க. இது வந்து இந்த பகுதி காவல்துறைக்கு தெரியுமா தெரியாதான்னு எனக்கு தெரியலை. அவங்களுக்கு தெரியாமல் இது எப்படி திறக்குது? நாங்கள் இன்றைக்கி பரப்புரை பயணத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டு வருகிற போது இங்கே பார்க்குறோம், உள்ள குடிமக்கள் குடிச்சிட்டு வெளியேறதை பார்த்தோன்னே நான் உள்ளே போகிறேன். எல்லா சரக்கு பாட்டிலு, ட சைட் டிஷ்ஷு எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இப்போ உள்ள கடைக்காரரை பூட்டியிருக்கோம். ஆண்டிப்பட்டி அணை அணப்பட்டி விஜய்ங்கிற ஒரு பேரில் இந்த கடை இருக்குது. லைசன்ஸ்லாம் கிடையாது. இன்றைக்கி உண்மையில அவங்க திறக்கவும் கூடாது. பத்து மணிக்கு முன்னால் எல்லாத்தையும் கடையை திறந்து வியாபாரம் நடந்துகிட்ருக்கு. இந்த கடைகள், இது போன்ற கடைகள் மது மட்டும் இல்லை, பணம் கொடுக்குற பட்டுவாடா பண்ணுறதுக்குமான இடமா பயன்படுது. என்னுடைய முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது, மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நேற்று பட் பணம் பட்டுவாடா பண்ணதை இன்றைக்கு சாராய கடை மூலமாக அமைச்சர்கள் திருப்பி வசூலிக்க முடிவு பண்ணிட்டாங்க. மக்களை மூணு நாளும் போதையிலேயே வச்சுட்டு இருந்து அவங்களுக்கான ஓட்டா மாற்றுறதுக்கான திட்டமிடல். இது ஜனநாயகத்துக்கு எதிரானது, ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறது. இந்த பகுதி இப்போ நாங்கள் பிடிச்ச இந்த பகுதியோட ஆய்வாளர், காவல் ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணப்படணும். ஏன்னா அவங்களுக்கு தெரியாம நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. உங்கள் வேலை அதானே, என் வேலையா? நான் இன்றைக்கி பரப்புரை பயணத்தை விட்டுட்டு இங்கே வந்து நிற்கிறோம். அதனால் இந்த சஸ் இந்த காவல்துறை ஆய்வாளர் சஸ்பெண்ட் பண்ணப்படணும். இந்த அணைப்பட்டி விஜய் அவங்கள வந்து கைது செய்யணும், எஃப்ஐஆர் போடணும். இன்றைக்கு உடனடியாக திண்டுக்கல் நாடாளுமன்ற தொகுதியில் இருக்கிற எல்லா கடைகளையும் மூடுவதற்கு இவங்க உடனே ஏற்பாடு செய்யணும்.